வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே ஆழமானது. ஸ்ரீ பகவத் மிஷன்ல இருந்து கிடைச்ச ஒரு ஞானம், அமைதியை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பத்தி தான் இது. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒரு பொருளை நீங்க எப்பவாவது தேடி இருக்கீங்களா? வாங்க, நம்ம எல்லாரும் செய்யற ஒரு பொதுவான தப்ப ரொம்ப அழகா விளக்குற ஒரு கதையோட ஆரம்பிக்கலாம்.
ஒரு பையன் மொத தடவையா தான் அப்பாவோட சென்னைக்கு வர்றான். அங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக மணிக்கணக்கா வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. சரி, புது ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலா சுத்தி பார்க்கலான்னு முடிவு பண்றாங்க.
அப்படியே போறவங்க ஒரு கடற்கரையில ஒரு மீனவரோட கட்டுமரத்துல உட்கார்ந்து கடலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பேசிக்கிறாங்க, நம்ம ட்ரிப்ப பத்தி பேசிட்டு எப்படியாவது ஒரு நாள் அந்த உலக புகழ்பெற்ற மெரினா பீச்சுக்கு போயிடணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அப்புறம் தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க அப்போ உட்கார்ந்துட்டு இருந்தது மெரினா பீச்ல தான். பார்க்க சின்ன தப்பு மாதிரி இருந்தாலும் நம்மளோட சந்தோஷம், அமைதி தேடுற பயணத்தை பத்தின ஒரு பெரிய உண்மையை அது சொல்லுது. சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். வரைபடம் மற்றும் சேருமிடம். இந்த கதை ஒரு முக்கியமான விஷயத்த தெளிவா காட்டுது. அதுதான் ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கும் அதை அனுபவிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். இங்க ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் வருது. ஒன்னு ஞானம், அதாவது அறிவு, தகவல், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இன்னொன்னு முக்தி, அதாவது விடுதலை, ஒரு அனுபவம், ஒரு நிலை.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்காம குழப்பிக்கிறது கையில இருக்கிற மேப்பையே ஊருன்னு நினைச்சுக்கிற மாதிரி. ஒன்னு வெறும் கருவி, இன்னொன்னு தான் நிஜம், யதார்த்தம்.
சென்னைக்கு எப்படி போறதுன்னு சொல்ற தகவல் சென்னையில இருக்கிற அனுபவத்துக்கு ஈடாகுமா? நிச்சயமா ஆகாது. ஆனா பாருங்க, நம்மள பல பேரு நம்ம வாழ்க்கையில இந்த மேப்பை படிச்சுக்கிட்டே இருந்துடுறோம், அதையே பயணம்னு தப்பா நினைச்சுக்கிறோம். அடுத்த பகுதிக்கு போலாம். உங்களோட இயல்பான நிலை. இப்போதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. இந்த தத்துவத்தின்படி முக்திங்கிறது நீங்க கஷ்டப்பட்டு பயணம் செஞ்சு அடைய வேண்டிய ஒரு இடமே கிடையாதாம். முக்திங்கிறது அடைய வேண்டிய இலக்கு இல்ல, அது ஏற்கனவே உங்களோட இயல்பான இயற்கையான நிலை. மொத கதையில சொன்ன மாதிரி நீங்க ஏற்கனவே மெரினா பீச்ல தான் இருக்கீங்க. ஆனா அதை நீங்க உணரல, அவ்வளோதான்.
ஒரு சின்ன குழந்தைய யோசிச்சு பாருங்க. அதுக்கு சந்தோஷம், பயம், கோவம்னு எல்லா உணர்ச்சியும் வரும். அதை அப்படியே வெளிப்படுத்தும். இது நல்லது, இது கெட்டதுன்னு யோசிக்காது. அந்த உணர்ச்சிகளுக்காக குற்ற உணர்ச்சி படாது. அது ஒரு இயல்பான ஓட்டத்துல இருக்கும். இதுதான் மனசோட ஆரோக்கியமான நிலை.
நம்ம மனசு இயல்பாவே ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கணும். எது வந்தாலும் அதை அப்படியே பிரதிபலிச்சுட்டு போக விட்டுறணும். ஆனா நாம என்ன பண்றோம்? அதை ஒரு கண்டெய்னர் மாதிரி மாத்தி எல்லாத்தையும் உள்ளேயே போட்டு வைக்க பாக்குறோம். நல்லதை புடிச்சு வைக்கவும் கெட்டதை தள்ளி விடவும் போராடுறோம். இதனால உள்ளுக்குள்ள எப்பவும் ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கு. அடுத்த பகுதி, இழப்பை சந்திக்கும் போது ஞானம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா வாழ்க்கையில பெரிய கஷ்டங்கள் வரும்போது இதெல்லாம் எப்படி வேலை செய்யும்? வாங்க, ரொம்ப தனிப்பட்ட ஆழமான ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு அம்மாவுக்கு கேன்சர்னு தெரிய வருது. அதிர்ச்சி, பயம். அவரோட பையன் அந்த துக்கத்தை அடக்காம தன்னை மீறி கட்டுப்படுத்த முடியாம அழுறான். அந்த உணர்ச்சி வெளியே போனதும் மனசு தெளிவாகுது. அடுத்து அம்மாவை எப்படி நல்லா பாத்துக்கலாம், நல்ல நினைவுகளை உருவாக்கலாம்னு யோசிக்கிறான். அஞ்சு வருஷம் நல்லா பாத்துக்கிட்ட பிறகு அவங்க இறந்தப்போ அவனுக்கு குற்ற உணர்ச்சி இல்ல, ஒரு நிறைவான அமைதி தான் இருந்துச்சு. அவரே சொல்றாரு, பதினஞ்சு வருஷத்துல முதல் தடவையா நான் கண்ட்ரோலை இழந்து பைத்தியம் மாதிரி அழுதேன். அப்படி அழுததுக்கு அப்புறமா அடுத்து என்ன செய்யணும்னு எனக்கு தெளிவா யோசிக்க முடிஞ்சது. பாத்தீங்களா, அந்த துக்கத்தை ஒரு புயல் மாதிரி கடந்து போக விட்டதால தான் அவரால அடுத்து செய்ய வேண்டிய செயல்கள்ல முழுசா கவனம் செலுத்த முடிஞ்சது. உண்மையான பலம்ங்கிறது வலிய மறைக்கிறதுல இல்ல, அதை முழுசா உணர அனுமதிக்கிறதுல தான் இருக்கு. அப்படி அனுமதிக்கும் போதுதான் அடுத்து என்ன செய்யணுங்கிற தெளிவு பிறக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். உங்களுக்குள்ள வர்ற உணர்ச்சிகளோட சண்டை போடாதீங்க, அத அதன் போக்குல போக விடுங்க. அப்போதான் வெளியில நீங்க செய்யற செயல்களை ஞானத்தோட செய்ய முடியும்.
அவர் கடைசியா சொல்றத கேளுங்க. அவங்க இறந்தப்போ எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, குற்ற உணர்ச்சியும் இல்ல. என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் அன்போடு செஞ்சேங்கிற ஒரு நிறைவு தான் இருந்துச்சு. வெளி உலகத்துல தன்னோட செயல்கள்ல அவர் கவனம் செலுத்தினதால அவரோட உள்ளுலகம் அமைதியை கண்டடைஞ்சது.
சரி, கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நிழலை நிர்வகிக்காதீங்க. இதுவரைக்கும் நாம பேசின எல்லாத்தையும் ஒரேடியா சுருக்கி சொல்ற மாதிரி ஒரு சூப்பரான சக்தி வாய்ந்த உவமை கதை இருக்கு. ஒருத்தனுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கறாங்க. சேறு நிறைஞ்ச குளத்துல இருந்து ஒரு தாமரை பூவை பறிச்சுட்டு வரணும். ஆனா ஒரு கண்டிஷன், அவனோட நிழல் சேத்துல படவே கூடாது. அவன் என்ன பண்றான்? தன்னோட முழு கவனத்தையும் அந்த நிழலை கண்ட்ரோல் பண்றதுலே வைக்கிறான். முடிவு, கவனம் சிதறி அவனே தடுமாறி சேத்துல விழுந்துடுறான். ஆனா இதுக்கான தீர்வு ரொம்ப சிம்பிள். நிழலை பத்தி கவலையை விடு, நீ காலை எங்க வைக்கிறேங்கிறதுல மட்டும் கவனம் செலுத்து.
இங்க நிழல்ங்கிறது நம்மளோட உள்ளுலகம், அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள். நம்ம உடம்புங்கிறது நம்மளோட வெளி உலகம், நம்மளோட செயல்கள். நிழல்ங்கிறது ஒரு விளைவு தான், அது காரணம் இல்ல. அது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நம்ம செயல்களை, நம்ம உடம்ப நாம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
நீங்க உங்க நிழலை நிர்வகிக்க தேவையில்ல, உங்க கால்களை எங்க வைக்கிறீங்கன்னு மட்டும் பாத்துக்கிட்டா போதும். இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்க போராடிட்டு இருக்கிற அந்த சோர்வான போற நிறுத்துங்க.
ஒருவேளை உங்க மன அமைதிக்கான சாவி உங்க மனசை நிர்வகிக்கிறதுல இல்லாம உங்க வாழ்க்கைய, உங்க செயல்களை நிர்வகிக்கிறதுல இருந்தா எப்படி இருக்கும்? உண்மையான விடுதலைங்கிறது நம்ம உணர்ச்சிகளை சரி செய்ய உள்ளுக்குள்ள பாக்குறதுல இல்லாம நம்ம செயல்களை வழிநடத்த வெளியில பாக்குறதுல தான் இருக்குமோ?